என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே மனமே. திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே. இருவினைகள் அகன்று ஆ திருவினைகள் அகன்று இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே. இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருமே. பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை. பார்க்கடல் வாசன் துணை நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ. அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகளாம் தேவி அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்க தலை தோங்க தச அவதாரம் தந்த தர்மங்க தலை தோங்க தச அவதாரம் தந்த தர்மங்க தலை தோங்க தச அவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே தர்மத்தின் குண நிதியே தர்மத்தின் குணநிதியே சத்திக திருவுருவே தர்மத்தின் குணநிதியே சத்திக திருவுருவே. பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை நாராயணா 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 நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. நாராயணார் அனுதினமும் அனுசனத்தை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்த கோவில் பிள்ளை தந்தை சொல்மிக்க வந்தனமில்லை என்ற வாக்கிய சத்தியலோகம் சென்று அங்கே பரமனை மதித்திரா பங்கை ஆசனன் ஒருதலை கிளியை ஒளிந்த மாணவர் குருதியும் மகந்தியும் கொண்டு தன்னம் குவிந்திரு மனுகளை போட்டி செய்துவோம் என்று போற்றுதற்குரிய தந்தையாகப்பட்ட பிரம்மனை புனைந்து இடத்தை ஆயிரம் இருபத்தி நான்கையும் ஏய உலகிற்கு எண்ணமை தூய ஒரு பணியோர் வாழ் என் உள்ளத்திலே இருப்பதில் வராது ஓட்டக்கூடிய தாயப்பட்ட கலைவாணி பணிந்து கையிலே சென்று அங்கே மூவருக்கு முதலான முக்கண்ணனை பணிந்த இடப்பாகத்தை இச்சாசக்தி, கிரியாசக்தி, யோகாசக்தி, ஞானாசக்தி, குருகாசக்தி எனும் அணி சக்தியின் மூலமான அன்னைவரா சக்தியை கண்டு வணங்கி வைகுந்தம் சென்று அங்கே மச்சா, குருமா, பராகா, வாமனா, நரசிம்மா, பரசுராமா, ராமா, பலராமா, கண்ணா, கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகி அனுபாத்தன் பரநாமனை கண்டு வணங்கி அவர்தம் ஆசியை பெற்று பார்வதி அஷ்ட லட்சுமியா குழுவுண்டு எம்பெருமான் என்ற பாட்டி மகாலட்சுமி வணங்க வரக்கூடிய நேரத்தில் அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சுத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா, கலகா பிரியா நாரதா என்ற வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேளை பெருமானுக்கு படைப்பது, மகாவிஷ்ணு காப்பது, சிவனுக்கு அளிப்பது, கலைவாணி கல்வி, லட்சுமி சீரம். இந்த இடத்திலே இந்த வரிசையை என்ன கலகப்பிரியன் நாரதனாகப்பட்ட எனக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யப்பட்டால் சிரமமாகப்பட்டது ஆயிரத்து சுக்கராக இருக்கும் என்பது அண்ணன் டக்குன்னு சாமம் பேச குறைச்சு பாருங்க, பேச பேச சார் போட்டு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யப்பட்டால் சிரமமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்கராக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கினாலும் சிரம் எடுத்துவிடும். வெடிக்கிறது ஏன் தலை? அதுல என்ன உங்க நாலு பேருக்கு அவ்வளவு சந்தோஷம்? என்னதான் சொல்ல வர்ற, என்ன உழப்பிக்கிட்டு இருக்கீங்க? அவ்வளவு வருத்தம். நான் மண்டை பிடிச்சு இவன் தினமும் தான் சொல்றாரு, ஆனா ஒரு தடவை கூட நடக்க மாட்டேன். இந்த இலவு காத்த கிளின்னு ஒரு கிளி கதை கேள்விப்பட்டீங்களா? அது இந்த இலவு பார்த்தீங்களா? அது பிஞ்சுல இருந்து அந்த கிளி என்ன பண்ணுமா, எப்படி இந்த பிஞ்சு படுத்து நமக்கு நல்ல ஒரு இரையா மாறும் அப்படின்னு ரொம்ப நேரம் ரொம்ப நாளாவே காத்துக்கிட்டு இருக்கோம் அந்த கிளி. ஆனா கடைசியில அது வந்து பழமாகுமா, வெடித்து பந்து பந்தா பறக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நீங்க அப்படியே நினைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான், மண்டை என்னைக்காச்சும் ஒரு நாள் வெடிக்கும்னு. நாங்க கல்யாணம் பண்ணாம கூட தான் மண்டை வெடிக்கிறது. ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி மண்டை வெடிச்சு மேலே போனாலும் தனியா போற மாதிரி இல்லை, இல்ல கூடவே உங்க நாலு பேரையும் கூட்டிட்டு தானே போக போறேன். திறக்கல் போட்டுங்களா? அப்படி நம்ம போற மாதிரி அந்த ஐயாயிரம் மேலே கூட்டி போற முடியல. நான் வந்திருக்கேன் கூண்டோட கைலாசம் ஒரேடியா சொக்கத்தை ஏற்றிட வேண்டியதான். இருந்தாலும் இடத்தை வைவனும் ஆக உலகளாக உணர்ந்து ஓதர் கரியவன் நிலவனாக நீர்மணி அலையில் சோதியனும் அம்பல தாழ்வார் மணல் சிலமணி வாத்தி வணங்கும் திருநீரிட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்காக அந்த சிவபெருமானை பணிந்துவிட்டு நடக்க வேண்டிய காரியங்களை ஒவ்வொன்றாக கவனிக்கலாம். நாராயணா. பித்தா பிறை சூடி பெருமாளே அருளாளா எத்தாள் மறவாதே நினைக்கின்ற மனத்தில் உன்னை
வைத்தாய் பெண்ணை தென்பால் வென்றை நல்லூர் அருள் துறையூர்
அத்தாவுனக்கு ஆனால் இனி அல்ல உணரானே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எமக்கு
சிவமயமே.
இறைவா.
அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை,
அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை,
அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. இறைவா,
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. இறைவா
இறைவா. பக்தி பெருக்கு எந்த ஊர் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
பக்தி பெருக்கில் எந்த ஊருகே, பரவசத்தில் உள்ளே உயிர் உருகே.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தியெல்லாம் திறந்து சிவம் பெருக.
சந்ததியே உங்களுக்கு அடிமணிய இறைவா.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எமக்கு
சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த திருவருளே.
சென்னை நல்லூர் உறையும் அருட்கடலே,
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே.
என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை மயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஆகையினாலே சிவபெருமானையும் இந்த இடத்திலே பிறந்துவிட்டாலும் கூட தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது ஆண்டோர் வாக்கு. கண்ணுக்கு தெரியாத கடவுளை தேடி அலைவதை விட கண்ணுக்கு தெரிந்த தெய்வங்கள் நம்மை ஈன்றெடுத்த தாயும் தந்தையுமே. கல்லிலே செதுக்கிய சிலையை விட நம்மை கருவிலேயே செதுக்கியவள் அந்த தாய் மட்டுமே. உலகத்துல குழந்தை பிறப்பதை பிரசவம் சொல்றோம். பிரசவம் ஒரு தாய் இறந்து மறுபிறவி எடுப்பதாக அர்த்தம். ஏன்னா ஒரு வலியுடைய அதிகபட்ச அளவே ஒரு மரண வலி என்பதே வெறும் நாற்பத்தி ஏழு தசம வலியின் அளவு. ஆனால் ஒரு பிரசவ வலி என்பது அதையும் தாண்டி ஐம்பத்தி மூணு தசமம். அதனால தாய் குடியிருந்த கோவில் என்று. ஆகையால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறங்கி அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அம்மா இல்லாத எத்தனை பிள்ளைய அப்பா வளர்த்து உலகத்துல பெரிய ஆளாகி கொடுத்திருக்காரு. ஆனால் இருந்த போதிலும் கூட ஒரு குழந்தை பிறந்த பிறகு அதை வளர்த்து ஆளாக்கிறதுனால அது நல்லவனாக கெட்டவனாக ஆகிறது இல்லை. ஒரு குழந்தையை தாய் கருவில் சுமக்கும் பொழுதே தாய் நினைத்த எண்ணம், அவள் அந்த கர்ப்பத்தை சுமக்கும் பொழுது அவளின் எண்ணத்தை பொறுத்து பிறக்கும் குழந்தை நல்லவனாக பிறப்பதும் தீயவனாக பிறப்பதும். அதனால நான் மண்ணில் உள்ள தோன்றக்கூடும் மழை இல்லாத போது மனிதனும் மிருகமும் தாய் இல்லாமல் ஆக இந்த வேலை இந்த தாய்மை உலகத்தில் யாரும் போற்ற வேண்டும். உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் நம் கண்ணுக்கு முன்னே தோன்றி நம்மை பேசி அரவணைக்கும் ஒரே தெய்வம் அந்த தாய் மட்டுமே. அந்த தாயை நடத்தலை மனதார பணிந்து விட்டாலும் கூட தாய்மை கடுத்தபடியாக உலகமே போற்றக்கூடிய உலகமே போற்றக்கூடியது நட்பு. அந்த நட்பை உலகத்துல முன்னாடி இதுக்காக ஒரு வசனம் பேசியிருக்க மாட்டேன். ஆக இடத்தை வந்துட்டான். சேதனம் சத்தங்கள் கேட்கிறத கவனிப்பு. நாராயணா தெரிஞ்சு விடுங்க சொல்றேன். பத்து வருஷம் கூட சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஆஹ் அருமையான ஒரு கானம் உள்ள கேட்டது, இனிமையான கானம். இந்த காணத்தில் உள்ள காரியை பற்றி ஒருமுறை வர்ணிக்கணும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்? என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திரை அழகு சிறு நெஞ்சை கொட்டிய அழகு இன்றெந்த தோல் சாய்ந்ததே. எந்தன் உள்ள கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லி மனசை தைத்தாள், சொட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டு நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டு. என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு இன்றெந்த கை சேர்ந்ததே. அன்பே உன் ஒற்றை பார்வை அதைத்தானே யாசித்தேன், கிடையாதென்றால் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். ஆங்காங்கு தூக்கம் கெட்டு உன்னை சந்தித்தேன், காற்றும் கடலும் நிலமும் அடித்தீ கூட தித்தித்தேன். மாணிக்கத்தேரு உன்னை மலர் குங்குமம் பூசித்தேன், என்னை நான் கிள்ளி இது நிஜம்தானா சோதித்து. இது போதுமே இது போதுமே இனி என் காதல் வாழ் போதுமே. என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு எந்தெந்த கை சேர்ந்ததே. நான் கொண்ட ஆசை எல்லாம் நான்காண்டு ஆசைதான், உறங்கும் போதும் ஒலிக்கும் அடிக்கும் கொலுசின் ஓசைதான். நீ வீசும் பார்வையில் நெருப்பாட்சி நெஞ்சம்தான், வழியின் கொடுமை மொழிய அது தமிழ் வார்த்தை கொஞ்சம்தான். இன்றுதான் பெண்ணே உன் முதல் பார்வை நான் கண்டேன், கை தொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கண்டேன். மகராணியே மலர்வாணியே இனி என் நாவி உன் நாவியே. என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு எந்தெந்த கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திரை அழகு சீர்நெஞ்சை கொட்டிய அழகு எந்தெந்த தோல் சாய்ந்ததே. எந்த உள்ள கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரு சொல்லி மனசை தைத்தாள், சொட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டேன். என்ன அழகு எத்தனை அழகு கோடி மலர் கொட்டிய அழகு என்னென்ன தோல் சாய்ந்ததே.
வர்ணிக்கலாம். இந்த பெண்ணை பற்றி வர்ணிக்க வேண்டாம். ஆயிரம் பாட்டுகள் கைதட்டல் சார் பற்றிய அருமை எல்லாருக்கும் நமது பாடலுக்கு கைதட்டுறதுன்றது சற்று இயலாத காரியம். என்ன நான் மனமிறங்கி தட்டி அடாருக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அதை வர்ணிக்கலாம். இடத்தை பற்றி மேலும் ஒரு வர்ணத்தால் ஆயிரம் பாட்டுகளை கூட அடுக்கடுக்காக வர்ணிக்கலாம்.
அத்தனை சும்மா நல்லா உட்காந்து அந்த பாட பாடு அந்த பாட பாடுன்னு இவ்வளவு பேர் கூட்டாது ரசிகர்கள் கேட்கிற மரியாதை எடுத்து வாசி. ஆக காட்டுக்குள்ளே வசிக்கும் இந்த காட்டுக்குயிலை என்ன பாட்டு பாடணும் சொல்லிடணும்ல. ஆக வர்ணித்தால் எப்படி வர்ணிக்கலாம் இந்த காட்டுக்குயிலை? காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தார். தமிழை கட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தார். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தார். தமிழை கட்டி துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தார். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ இன்பத்திலே எல்லாரும் நேரத்திலே உல்லாச இன்பத்திலே. காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தார். தமிழை கட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தார். எல்லாம் விட்டு தள்ளு பழசை எல்லாம் சுட்டுத்தல் புதுசா இப்போ பிறந்த முன்னை எண்ணிக்கொள்ளடா. பயணம் எங்கே போனால் என்ன பாதை ஒரு ஆனால் தோட்டம் மற்றவ தண்ணீர் விடலாம் சும்மா நில்லடா. ஊத காத்து வீச சுப்ப கூட மத்த வச்சு காயலாம். கைகோருக்கும் நாளில் விடியும் நல்ல வேளை உங்க பாடு வெள்ளம் போல பாயலாம். அச்சு வெள்ளம் பச்சரிசி நட்டு வச்ச செங்கல் அத்தனையும் தித்திக்கிற நாடா. காட்டுக்குயில் மனசுக்குள்ள பாட்டுக்கென்று கொஞ்சம் தமிழை தட்டு துள்ளி கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தா.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழவே அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும் நானே உசுர கூடத்தானே நண்பர் கேட்டா வாங்கி தந்து சொல்லுவேன். இழந்து போட்டு சோறு மிகவும் எங்கே பாரு கற்பை கற்பை போல எண்ணுவே. சோரம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் எட்டு தாளம் எட்டு பாட்டு பாடும் மானம் பாடி தானப்பா. காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டு கண்டு கொஞ்சம் என்ன வரத்தா அவளை கட்டு துள்ளி கட்டு கவலை விட்டு கட்டை கட்டு ஆடத்தா. எல்லோரும் சொர்க்கத்திலே சந்தோஷ இன்பத்திலே கொண்டாடும் நேரத்திலே உல்லாச இன்பத்திலே காட்டுக்குயிலே மனசுக்குள்ள பாட்டுக்கென்று கொஞ்சம் உள்ள பாடத்தா. கவலை விட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கட்டை கட்ட ஆடத்தா. நன்றி. பக்கா மேளங்களுக்கு நன்றி. ஆமா, பூவோடு சேர்ந்து நாரும் மனம் என்ற மாதிரி உங்கள் இசையோடு சேரும் பொழுது நம்ம பாட்டு ஒருவர் கேட்கிற அளவுக்கு நன்றி பக்கா மேளங்களுக்கு. ஆக இடத்துல வர்ணிக்க வேண்டும் என்றால் வர்ணிக்கலாம். இரண்டு பெண்கள் அருமையாக சத்தமிட்டார்கள், சந்தோஷம். மூன்றாவது நம்ம அருகாமை மகாராசா ஏன் சத்தம் போட மாட்டாரா? கேட்கலாம். நாராயணா உண்மையிலே ஒரு மகாராஜா தான், இப்ப இந்த எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த மேடை வந்து ஒரு வெறும் பப்புன்னு தான். நான்லாம் நாரதன்
என்ன பூணு?
பப்பு இல்ல, அவர் அந்த பையன் சொல்ல வர்றாங்க இல்லையா?
உலக கட்டின பூணு.
தப்பா நான் சொல்லவே இல்லையா? இப்ப கதாபாத்திரம் அது நகைச்சுவையாளர் தானே. நகைச்சுவை தான். ஏன் பப்புன்னா எதுக்கு வந்தோம் நோட்டீஸ்ல பேர் வாசிக்கிறது, எங்களோட சந்தனங்கள்லாம் தேய்ச்சி விடுறது, கயிறு கட்டி விடுறது, இந்த மாதிரி ஏன் அப்படிலாம் இல்லைன்னா அப்புறம் என்ன சத்தம் சொல்லு? என்ன பெரிய போட்டுறது பப்புன்னு வேண்டாம், இல்லைன்னா புராணம் பேசக்கூடாது, இதிகாசம் பேசக்கூடாது. இருந்தாலும் இல்ல நானும் ஒரு அஞ்சு வருஷமா பாக்குறேன் இவரை. மத்த முன்ன நான் வந்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, பதினொரு வருஷம் நான் நாடகம் வந்துட்டேன்.
ஆ யாரு?
அப்பெல்லாம் பார்த்தா வந்தா வருவாப்புல, நல்லா காமெடி பண்ணுவாப்புல, போயிடுவாப்புல.
ஆ ஆ
இப்ப என்ன ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப வினயமா, அது என் மாமா பெருமாள் மாமாவோட சொல்றாரா, அதனால அவன் புராணத்தெல்லாம் கத்துக்கிட்டு ஒரு கெட்ட எண்ணம், ஏன் இவங்க மட்டும் தான் புராணம் பேசுறோமா, ஏன் நாங்கெல்லாம் புராணம் பேசக்கூடாதுன்ற ஒரு அல்ப ஆசை இவருக்கு வந்துருச்சு.
ஓ ஓ சரி, அது நான் கேட்குறேன், கோச்சுக்காதீங்க, கேட்குறேன் கேட்குறேன்.
சத்தம் போட சொல்லியா?
அமைதி மாமா, சத்தம் போடு மாமா. யோ, நான் மாமான்னு பயங்கரமா கூப்பிடுறேன், நீ எங்க போட வரான்னு கேட்குற?
அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னாரு, கேட்கலையாது, கேட்டாலும் கேட்கலன்னு சொல்லுவாரு.
ஒன்றும் புரியலையே.
ஆக அருமையான ஒரு காரணம். சரி, இதெல்லாம் கேட்கணும் என்ன தலையெழுதா
என்ன தலையா சாமி, அதுக்காண்டி இப்படிலாம் சொல்லக்கூடாது. இருங்க, அவரை தெரியாம யாராவது பேசி பாப்பா, திரும்பி ஒரு வாட்டி கேட்டு பாருங்க.
சூர்யான்னு சொல்லி சொல்லு.
மாமா, நான் ஆர்டர் சூர்யா பேசுறேன் மாமா, ஈ போடு மாமா. சாமி உங்க வராச்சு.
காரணம் என்னன்னா தூங்குற ஆளை எழுப்பிடலாம், தூங்கணும் நடிக்கிறது இருக்கணுமா ரொம்ப சிரமம். இருந்தாலும் இந்த பெண்ணை பற்றி மேல வர்ணிக்க வேண்டும். ஆகையினாலே முதலிலே மாபெரும் ஒரு நன்றி இந்த மாபெரும் மேடைக்கு, ஊத்துக்குளி கலைஞர் அந்த மேடைக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எந்த ஒரு நாடக கலைஞரும் மறக்க முடியாத ஒரு மேடை. ஏன்னா நாடக கலைஞர்களுக்கான அங்கீகாரத்தை விருது வழங்கும் விழாவாக நடத்தி நாடக கலைஞர்களை மாபெரும் கௌரவப்படுத்திய மேடை இல்லையா? அதனால இந்த மேடைக்கு வந்ததிலே மீண்டும் ஒரு வாய்ப்பளித்த அன்பு கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலையை முறையோடு ரசிக்கும் நாடக ரசிகர்களுக்குமே மனமார்ந்த நன்றி. நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதல்ல அதை நன்றி சொல்லிடுறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இருந்தாலும் காலதாமதம் காரியத்துக்கு வேற. ஆமா, இன்னைக்கு சகல வெங்கடேஷ் ராஜபாட்டு வேற அண்ணன் முன்னாடி சொல்றாங்க, விரைவா அனுப்பிச்சுருங்க அப்படின்னு. அதுக்கான நேரத்தை நமக்கு குறைச்சிடலாம் இல்லையா? ஆகையாலே இந்த பெண்ணை வர்ணிக்க வேண்டும். ஒரே ஒரு முறை மட்டும் வர்ணித்து கொண்டு பிறகு சந்திக்கலாம். அந்த விவரமான ஆட்களை எப்படி வர்ணிக்கலாம்?
அம்மா பத்தி ஒரு பாட்டு பாடுப்பா. அம்மா பாட்டு ஒரு பாட்டு பாடு.
கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ கூத்தடிப்பா. கொஞ்ச நாள் ஒரு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ கூத்தடிப்பா. காவாச்சி மீனாட்சி என்ன வெறும் நான் அறியேன், நாடு என்ன என்று ஒரு நாடறியேன். கொஞ்ச நாள் ஒரு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அவ வெண்ணிலவ கூத்தடிப்பாள்.
நேத்து கூட தூக்கத்தில பார்த்தேன் பூங்குயில, கூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச மாலவோ எடுத்து கொட்டி கண்முழிச்சு பார்த்தா அவ ஓடி போனா உச்சி மலை காத்தா. சொப்பனச்சிரி படித்தா எப்ப வந்து நிற்பா, உள்ள போன பேரழகி சொக்க தங்க போலிருப்பா. குச்சி இல்லாமலே காதல் செய்யப்பட்டவன் பாலாறு தேனாறு போல வந்தா கண்ணுக்குள்ள தேசிய கொடி போல குத்தி வச்ச நெஞ்சுக்குள்ள. ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவார், கண்ணிரண்டில் பூ கொடுப்பார், வெண்ணிலவ தோற்கடிப்பார். என்னோடு நான் கண்ணாமூச்சி எங்கும் ஆடும் பட்டாம்பூச்சி, கட்டாயம் என் காதல் ஆட்சி கைகூடும் தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போனா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேனா, என்னுடைய காதலிக ரொம்ப ரொம்ப பத்திரமா, எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வல்ல வல்ல சித்திரமா, ஒருத்தி வந்து தங்க எம் மனசு சத்திரமா. ஆத்தாடி அம்மா என்ன சொல்ல கட்டழக, ஆவார பூவாக வாய் விழிச்ச மொட்டழக. ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவார், கண்ணிரண்டில் போர் கொடுப்பார், அவ வெண்ணிலவ தோற்கடிப்பார். ஆகையினாலே மனத்துக்குள்ள மங்கை இவள் யாராக இருக்கலாம்? சுந்தரம் ஏற்றுத்தாகம் கொண்டு வந்த மங்கை இவள். சுந்தரம் நிறைந்த எங்கும் பொன்னிறந்த மங்கை இவள். எந்த உலகுங்க ஏன் வந்தார்? அந்த மிகுந்த தேவர் துதி முழங்கி வந்த அந்த மிகுந்த தேவர் துதி முழங்கி வந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைத்து தாகம் மூச்சி கண்ட மங்கை இந்த உலகுக்கு ஏன் வந்தார்? ஏன் வந்தார்? எதற்காக வந்தார் என்பதை விட வருகின்றார் இடத்துக்கான காவலாளி வரட்டும். இவர் காவலாளியா, காவலி வாலியா, இல்ல வெறும் காவாலியா? பார்க்கலாம். நாராயணா.
அழகு.